அடர்ந்த மூடுபனியில் வாகனம் ஓட்டுவது எப்படி? உங்க பாதுகாப்புக்கான 6 டிப்ஸ் மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. பனிமூட்டமான சூழ்நிலையில் வாகனம் ஓட்டுவது என்பது அனைவருக்குமே சவாலான ஒன்றுதான். குறிப்பாக பார்வை திறன் குறைபவர்களுக்கு இது கூடுதல் சவாலாக இருக்கலாம். அதன் காரணமாக இது சங்கடத்தையும் ஆபத்தையும் கூட விளைவிக்கலாம். எனவே கடும் பனிமூட்டமாக இருக்கும் நேரத்தில் வாகனம் ஓட்டும் போது சில முக்கிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்றுவதன் மூலம் தேவையில்லாத விபத்துக்களை தவிர்ப்பதோடு பாதுகாப்பான பயணத்தையும் உறுதி செய்யலாம். மூடுபனியில் முதன்மையாக கவனிக்க வேண்டியது வாகனத்தின் வெளிச்ச அமைப்பு. ஹைலைட்கள் மற்றும் மூடுபனி விளக்குகள் சரியாக செயல்படுகிறதா என்பதை பயணத்திற்கு முன்பே உறுதி செய்து கொள்ள வேண்டும். அதிக வெளிச்சம் தரும் ஹைபீம் விளக்குகள் பாதுகாப்பை அதிகரிப்பதில்லை, மாறாக பனியில் பிரதிபலித்து பார்வையை மேலும் குழப்பும். குறைந்த வெளிச்சம் தரும் லோபீம் அல்லது மூடுபனி விளக்குகளே இந்த நேரத்தில் சிறந்த துணை. வெளியில் பனி இருந்தால் வாகனத்தின் உள்ளே கண்ணாடிகளில் ஈரப்பதம் உருவாகுவது இயல்பு. முன் கண்ணாடி அல்லது பக்க கண்ணாடிகள் மங்கலாக இருந்தால் சாலை நிலையை சரியாக உணர முடியாது. அதற்காக டிவாகரை பயன்படுத்தி கண்ணாடிகளை தெளிவாக வைத்திருக்க வேண்டும். முழுமையான பார்வை என்பது மூடுபனியில் பாதுகாப்புக்கான அடிப்படை. பாதையில் செல்லும் போது முன் வாகனத்துடன் போதுமான இடைவெளியை கடைபிடிப்பது மிக முக்கியம். மூடுபனியில் பிரேக் அடிக்கும் தூரம் இயல்பை விட அதிகமாக இருக்கும். எதிர்பாராத திடீர் நிறுத்தங்கள் நிகழ்ந்தால் அந்த கூடுதல் இடைவெளியே விபத்தை தவிர்க்கும் பாதுகாப்பு வலையாய் செயல்படும். வேகத்தை குறைப்பது மட்டுமல்ல, இடைவெளியை அதிகரிப்பதும் அவசியம். பலர் கவனிக்காத ஒரு முக்கிய அம்சம் ஹைலைட்டுகளின் நிறம். வெள்ளை ஒளி பனியில் அதிகமாக பிரதிபலிக்க மஞ்சள் நிற ஒளி பனியை வெட்டி செல்லும் தன்மை கொண்டது. அதனால் மஞ்சள் ஹைலைட்கள் அல்லது அதற்கேற்ற விளக்குகள் மூடுபனியில் சாலையை சற்றே தெளிவாக காட்ட உதவும். இது பார்வை தெளிவில் கணிசமான மாற்றத்தை உருவாக்கும். மூடுபனி அதிகமாக இருக்கும்போது சாலையோரம் வாகனத்தை நிறுத்துவது பாதுகாப்பானது என நினைப்பது தவறான நம்பிக்கை. பின்னால் வரும் வாகனங்களுக்கு உங்கள் வாகனம் தெளிவாக தெரியாமல் மோதும் அபாயம் அதிகம். அவசியமான சூழ்நிலை இல்லாமல் சாலை ஓரம் நிறுத்துவதை தவிர்க்க வேண்டும். நிறுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டால் பாதுகாப்பான இடத்தில் ஹேசட் விளக்குகளை எரியவிட்டு நிறுத்துவது அவசியம். இறுதியாக சைடு மிரர்களின் சுத்தம் மிகவும் முக்கியம். மூடுபனியில் பின்னால் இருந்து வரும் வாகனங்கள் ஏற்கனவே மங்கலாகத்தான் தெரியும். அதில் மிரர்கள் அழுக்காக இருந்தால் ஆபத்து இரட்டிப்பாகும். சுத்தமான சைடு மிரர்கள் உங்கள் சுற்றுப்புற நிலையை உணர உதவும் கண்களாக செயல்படும். மொத்தத்தில் மூடுபனியில் வாகனம் ஓட்டுவது வேகத்தின் சவால் அல்ல, பொறுமை, விழிப்பு மற்றும் முன்னெச்சரிக்கையின் தேர்வாகும்.